நம்ம அஜித் குமாரோட காவல் மரணத்தில் எல்லாருமே மனசு உடைஞ்சு போயிருக்கிறோம். அதே போல் ஆளுங்கட்சியில் உள்ள கூட்டணி கட்சிகளும் இதில் வந்து ஒரு சிலர் வந்து வர்றாங்க, சிலர் வந்து வரவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. திருமாவளவனை வந்து நேராக வந்து அவங்க அம்மாவை வந்து விசாரித்து நலம் விசாரிச்சுட்டு அவங்க ஆறுதல் சொல்லிவிட்டு, அதே போல் வந்து இந்த தம்பி நவீன்கிட்டையும் பேசிட்டு வெளியில் வந்து அவர் பேசுகிற போது அவர் கூட்டணியில் இருந்தாலும் கூட அவருக்கு வந்து அந்த மன சோர்வு தெரியுது. ஒரு ஒரு அப்பாவி ஒருத்தனை போட்டு வந்து இத்தனை பேர் அடித்து கொன்று இருக்காங்களேங்கிற விடுதலை சிறுத்தைகள் எப்பயுமே இந்த சாமானிய மனிதர்களுக்கு முன்னாடி நிற்கும். இப்போ மட்டும் அவர் நிற்காம போயிடுவாரா என்ன? ஆளுங்கட்சியில் தான் கூட்டணியில் இருந்தாலும் கூட அவர் உண்மையிலேயே அந்த வேதனை நல்லா பதிவு பண்ணியிருந்தார். குறைந்தபட்சம் அதாவது இவங்களுக்கு நீங்கள் கொடுத்த தண்டனை மிக பெருசு. இது தெரிஞ்சோ தெரியாமலோ அரசு தான் ஏற்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவங்களுக்கு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு, அதே போல் தம்பிக்கு வந்து ஒரு அரசு வேலை உறுதி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வந்து யூனிஃபார்ம் போட்ட ஒரு ரவுடியாக இருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லுகிற போது கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து பல இடங்களில் பல நேரங்களில் நடந்து பார்த்து பார்த்து என்னங்க, எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான் நடக்கும்னா எதுக்குங்க இந்த ஆட்சியெல்லாம் நம்மளுக்கு? யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே இருந்த ஆட்சியிலையும் அப்படி தான் இருந்தது, இப்போ இருக்கிற ஆட்சியிலையும் இதுதான் நடக்குது அப்படின்னா இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு இது நிகழ்வு இருக்காம தானே நம்மளுக்கு இருக்கணும். யோசிச்சு பாருங்கள், 13 பேரை சுட்டு கொன்றாங்க தூத்துக்குடியில். என்னங்க நடந்தது? அந்த போலீஸ்லாம் என்ன ஆனாங்க? அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்குறீங்க, அப்போ நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்களா? இதெல்லாம் இந்த லாக்அப் டெத்தெல்லாம் ஊக்குவிக்கிறீங்களா இந்த அரசுகள்லாம்? இதெல்லாம் வந்து ரொம்ப மனசு வலியை ஏற்படுத்துதுங்க. அரசியல் கட்சிகள் வருது, பேசுது, ஆறுதல் சொல்லுது, போகுது, வருது. ஆனால் சாமானிய மக்கள் மட்டும்தான் இதில் வந்து பாதிக்கப்படுறான். ஏன்னா அவனுக்கு தான் குரலற்ற மனிதராக அவன் மட்டும் தானே இருக்கான். அவன் ஸ்டேஷனில் போகும்போது அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? சகட்டி மணியாக வாடா போடா, அவனை எந்த அளவு அசிங்கமாக காயப்படுத்த முடியுமோ, மன ரீதியாக அடிக்கணுமோ, அதெல்லாம் வந்து ஒரு போலீஸ் வந்து அப்படி காயப்படுத்துகிறாங்க. போலீஸ் வந்து நம்ம நண்பன் அப்படிங்கிறாங்க. இது பல போலீஸுகள் வந்து நண்பனாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழத்தான் செய்யுது. உண்மையிலேயே வந்து திருமாவளவன் இதை வந்து நல்லாவே பதிவு பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவர் பல இது மாதிரி விஷயங்களை வந்து நிகழ்வுகளெல்லாம் பார்த்தவர். அதனால வந்து அந்த வலியோட தான் அவர் பதிவு பண்ணார். கூட்டணி கட்சியில் இருக்கிறங்கிறதுனால அந்த பூசி மொழிகிட்டு அவர் போகிறாரா போகலைங்கிற அந்த அதை அதை வந்து நம்ம கடந்து போயிடுவோம். இருந்தாலும் வந்து முதல்வரை வந்து வரவேற்கிறாரு. ஏன்னா நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை கொடுத்தது வந்து ரொம்ப நல்ல விஷயம். மக்கள் போராடுனாலும் நம்ம போராடி என்ன எதை எதிர்பார்ப்போம், அதை தானே எதிர்பார்ப்போம். அதை வந்து முதல்வரே கொடுத்துட்டாரு. அதனால் வந்து முதல்வரோட நடவடிக்கை நல்ல நடவடிக்கை தான். அதே போல் 5 பேரை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. அதனால அந்த நடவடிக்கையை நம்ம குறை சொல்ல முடியாது அப்படிங்கிறத முதல்வரை பற்றிய விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணிட்டு, இருந்தாலும் இந்த கசப்பான அனுபவங்கள் ஏன் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது? இதுவரையும் இந்த ஆட்சிகள் பொறுப்பேற்று மட்டுமே 21 லாக்அப் டெத்துன்னு சொல்கிறாங்க.
ஏற்கனவே நம்ம வந்து பாருங்கள், நம்ம சாத்தான்குளம் வந்து அப்பாவும் மகனையும் வந்து லாக்அப் டெத்தில் கொல்லும்போது அதையே சொல்லிக்கிட்டு இருந்தோம். நம்ம அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தோம். நம்ம அப்படி கூட சொல்லலாம். இப்போ ஆட்சிக்கு வந்ததில் முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுங்களா? லாக்அப், அதாவது சாத்தான்குளம் சம்பவம், 13 பேருக்களை வந்து சுட்டு கொன்ற தூத்துக்குடி சம்பவம், இதில் வந்து பொள்ளாச்சி சம்பவம், இந்த 3 சம்பவத்தை மையப்படுத்தி தானே வந்து அந்த ஆட்சியை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சோம். சட்ட ஒழுங்கு சரியில்லை, மக்கள் வந்து அவதிப்படுறாங்கன்னு சொல்லி தானே அந்த ஆட்சியை நம்ம தூக்கி எறிஞ்சோம். இப்போ நம்ம வந்து அதை விட குறைஞ்சி நம்ம எதுவும் பண்ணியிருக்கோமான்னு பார்த்தா அப்படி இல்லையே. விஷச்சாராய சாவுல கள்ளக்குறிச்சி, அரக்கோணம், இந்த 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 இது மாதிரி லாக்அப் டெத்து 21 டெத்து, எவ்வளோ இந்த யார் அந்த சாரு, எவ்வளவு சொல்லிகிட்டே போகலாங்கிற மாதிரி தானே இருக்குது. அப்போ நம்ம வந்து சரிப்படுத்தியிருக்கோமா, நெறிப்படுத்தியிருக்கோமான்னா அதுக்கான கேள்வி எழத்தானே செய்யுது, கேள்விக்குறியாக தானே நிற்கிது. அப்போ நம்ம என்ன பொதுமக்கள் முடிவெடுக்க வேண்டியது இருக்குன்னா, இந்த திராவிட கட்சிகளை முதல்ல தூக்கி ஓரம் வச்சுட்டு புதுசாக வர்ற யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டிய சூழலை உருவாக்குறீங்க, உருவாகி இருக்குது அப்படிங்கிறதா உண்மையாக இருக்குது. இது அரசியல் பேசுன தருணம் இல்லை தான், ஆனாலும் வேறு வழி இல்லையே. அரசியல் மாற்றங்கள் நிகழ்வு தேவைப்படுதே. இது எப்படியே நம்ம கடந்து கடந்து ஒவ்வொரு தடவை வந்து ஒரு நிதியை அறிவிப்பீங்க, ஒருத்தர் சாவுல அப்படியே ஒரு 10 நாள் பேசும் பொருள் கடந்து போயிடும். அப்புறம் திருப்பி எப்பயாவது ஒரு நிகழ்வு நடக்கும். இது வந்து தொடர் நிகழ்வு. இதெல்லாம் வந்து மறுக்க முடியாது, மன்னிக்கவும் கூடாதுங்கிறதுனால கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு சரியான தகுந்த பதிலடியாக மக்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சாமானியன ஒரு கருத்தாக என் கருத்து இருக்குது. நன்றி.